வணக்கம். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். தனுசு தனுசு ராசிக்கு நாம் வந்து ராகு நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு வராரு. இது சிறப்பான ஒரு அமைப்பு. இருக்கிறதுலே வந்து தனுசுக்கு வந்து பெரிய அளவில் வந்து முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பை இங்கே மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய ராகு தருவார். அதே போல் லாபகரமான அமைப்பு இளையவர்கள் மூலயமாகவும் இளைய சகோதரர்கள் மூலயமாகவும், அதே போல் சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு எழுத்துத்துறை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு. அதே போல் இப்போது புதுசாக வந்து ஒரு தொழிலை தொடங்கணும், அந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு அமைப்பு பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் சிறப்பாக இருக்குது. இந்த சூரியன் புதன் குரு இணைவு பெற்றிருக்காங்க. உங்களுடைய ராசியை குரு பார்க்குறாரு, இது ஒரு சிறப்பு. அதே போல் ராகுவையும் பார்க்குறாரு. இப்போ ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சிங்க, தொழில் அமைப்புகளில் அது சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல் ஒரு நீண்ட நாளாக வந்து மனசில் ஒரு விஷயத்தை நினச்சிட்ருக்கேன், அது நிறைவேறாமல் இருக்குது, அந்த விஷயம் எப்போ நிறைவேறும் அப்படின்ட்டு நீங்கள் இப்போ வந்து பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை நீங்கள் சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவில் மூத்தோர் வகையில் அனுகூலம், இது போன்ற அமைப்பில் லாபகரமான அமைப்பை கண்டிப்பாக ராகு தருவார். குருவின் பார்வைப்படுறதுனால பாக்கியஸ்தானத்தில் கேது வந்து அமர்றாரு. ஜூன் மாதம் மட்டும் நல்லா இருக்குது. ஏன்னா குரு சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்று இருக்கிறதுனால இங்கே நல்லா இருக்குது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது ஒன்பதில் வந்து கேது அமர்வதனால தடை கிரகம்தான் கேது. சுபர் பார்வை எதுவும் இல்லாதனால இங்கே பார்க்கும் பொழுது இந்த கேது பாக்கியஸ்தானத்தில் அமர்றதுனால மன ரீதியில் ஒரு கவலையை கொடுப்பாரு. எந்த ஒரு உள்ளுணர்வு நல்லா இருந்தால் தான் எதையுமே செய்ய முடியும். நம்ம உள் மனசு என்ன சொல்லுதோ அதற்கேற்ற மாதிரி உள் மனசு வந்து விரக்தியான ஒரு மனப்பான்மையில் இருக்கும். அதே போல் த தகப்பன் வழி சொத்துக்கள் மூலயமாக தடையை கொடுப்பாரு. சொத்து சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. தகப்பன் உறவுக்கிட்ட அனுசரித்து செல்வது, வெறுப்பு காட்டாமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல் பத்தாம் இடத்துலிருந்து ஓரளவிற்கு தொழில் அமைப்பு, ஏன்னா பத்தில் வந்து அவர் நட்பு அமைப்பில் தான் இருப்பார். அந்த வகையில் ஓரளவுக்கு நல்ல பலனாகவே தொழில் அமைப்புகளில் ஒரு நிதானமான ஒரு சூழலில் ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு நிதானமான ஒரு ஸ்லோனஸாக இருந்தால் பத்தில் ஏதாவது ஒரு பாம்பு கிரகம் இருக்கும்போது அந்த வந்து பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் இல்லைனாலும் ஒரு சிறிய அளவில் இருந்தாலும் அது வந்து ஓரளவுக்கு நல்ல விஷயத்த பத்தில் இருக்கிற கேதுக்கு கொடுத்தாரு. இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேதுனால தடை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக தருவார். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக பார்க்கும்போது இந்த குருவின் பார்வை தான் உங்களுக்கு சிறப்பான லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அடுத்ததாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். சனி பார்த்தீங்கன்னா கூட அர்த்தாஷ்டம சனியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் கூட நிறைய வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகளை செலவினங்கள், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக செலவினங்கள் இது போன்ற அமைப்புகள்லாம் செலவு இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த ராகு பெயர்ச்சின்றது ஒரு புதிய முடிவுகளை எடுத்து சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.